மக்களவை தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுது. இதுக்கு காரணம் 2 முறை ஆட்சிக்கு வந்த மோடி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டுமா அல்லது வேறொரு தலைமை நாட்டுக்கு தேவையா அப்படிங்கிறது தான் இது. பொதுவாக தேர்தலை சந்திக்கக்கூடிய கட்சிகள் 5 ஆண்டுகளில் இதையெல்லாம் செய்வோம் அப்படின்னு மக்கள்கிட்ட தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்கறது உண்டு. கடந்த 10 ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சியில் இருந்த மோடி தலைமையிலான அரசை எதிர்க்கட்சிகள் கடும் குற்றச்சாட்டை வச்சுட்டு வராங்க. முக்கியமா மோடி பொய்யர் அப்படின்னும் அவர் வாயாலேயே வடை சுடுவார் அப்படின்னும் கூட தமிழகத்தில் உள்ள கட்சிகள் விமர்சிக்கிறது உண்டு. இந்த நிலையில கடந்த 2014 மற்றும் 2019 தேர்தலில் பாஜக அளித்த வாக்குறுதிகள் எவை எவை அப்படிங்கிறத பார்த்தாலே அதுல எதையெல்லாம் மோடி நிறைவேற்றியிருக்கிறார், எதையெல்லாம் நிறைவேற்றல அப்படிங்கிறதையும் அதன் மூலம் மோடி மீது எதிர்க்கட்சிகள் வைக்கும் விமர்சனங்கள்ல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சிக்க முடியும். வாங்க நாம அதை பத்தி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RR Facts. உங்களுடன் பேசுவது ஆர் ராமலிங்கம். தேசிய அளவில் காங்கிரஸ் கட்சிக்கு மாற்று அரசு பாஜக அரசு தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை வலுவாக விதைத்தவர் மறைந்த அடல் பிகாரி வாஜ்பாய். 1999 முதல் 2004 வரையிலான அவரது ஆட்சி காலத்தில் செய்த சாதனைகள் அன்றைய காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய சவாலாகவே இருந்தது. அது மட்டுமில்லாமல் இந்திய அரசியல் வரலாற்றில் 5 ஆண்டுகள் நீடித்த முதல் காங்கிரஸ் அல்லாத அரசும் அதுவாகத்தான் இருந்தது. இந்தியா ஒளிர்கிறது அப்படிங்கிற பிரச்சாரத்தோட 2004 தேர்தலை வாஜ்பாய் தலைமையில் சந்தித்த பாஜக தோல்வியை தழுவினது. திரும்பவும் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி ஆட்சி வந்தது. அடுத்து வந்த 2009 தேர்தலில் பாஜக லால் கிருஷ்ண அத்வானியை பிரதம வேட்பாளராக அறிவித்து தேர்தலை சந்தித்த போது மீண்டும் தோல்வியை தழுவினது. இதுக்கப்புறம் குஜராத்தில் முதல்வராக 3 முறை தொடர்ந்து ஆட்சியில் இருந்து வந்த narendra modi 2014 பாஜகவின் பிரதம வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அத்தேர்தலில் பாஜக அபார வெற்றி பெற்றது. அதுக்கப்புறம் 2019 தேர்தலையும் அவரது தலைமையிலான பாஜக அணி ஆட்சியை பிடிச்சது. இந்த முறையும் மோடி தலைமையில அதே அணி தேர்தலை சந்திக்குது. மோடி ஆதரிக்கிறவங்க கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியின் முத்தாய்ப்பான சாதனையாக அயோத்தியில் ராமர் கோயில் எழுப்பினதை குறிப்பிடுறாங்க. ஜம்மு காஷ்மீர்ல 370வது சட்டப்பிரிவை ரத்து செய்தது. பாகிஸ்தான் மீதான சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், 2016 ஊழல் ஒழிப்பு நடவடிக்கையாக 500 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாதுன்னு அறிவித்து புதிய ரூபாய் நோட்டுகளை அறிமுகம் செய்தது. கொரோனா காலத்துல மோடி அரசு எடுத்த தடுப்பூசி நடவடிக்கைகள், மலிவு விலையில் மகளிருக்கு சானிட்டரி நாப்கின் திட்டம், குடியுரிமை சட்ட திருத்தம் செய்தது, முத்தலாக் முறைக்கு தடை, ஏழை குடும்பங்களுக்கு உஜ்வாலா திட்டத்தின் கீழ் எரிவாயு சிலிண்டர் வசதி கிடைப்பது, அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தில் 4 கோடி வீடுகள் கட்டி தந்திருப்பது, சூரிய மின்சாரத்தை ஊக்குவிப்பது, ரயில்கள் அனைத்தும் மின்மயமாக்கப்பட்டது, வந்தே பாரத் போன்ற அதிநவீன ரயில்கள் இயக்கப்படுவது, சாலை கட்டமைப்புகளில் வேகமான வளர்ச்சியை ஏற்படுத்தியது, டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு ஊக்குவித்தது, ஆதாரை கட்டாயமாக்கியது, நாடு முழுவதும் 11 கோடி விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 ரூபாய் கொடுக்கப்படுவது, புதிய நாடாளுமன்ற கட்டடம் திறப்பு, இது போன்ற சாதனைகளை அந்த கட்சி அனுதாபிகள் அடுக்கி வராங்க. பொதுவாக பாஜக ஆதரிக்கிறவங்க தேசத்தின் பாதுகாப்பையும் இந்து மத பாதுகாப்பையும் மோடி அரசு தொடர்ந்து செய்தால் போதும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மினிமம் புரோகிராமாக இருக்கு. பிற பிரச்சனைகள் எல்லாமே இதுக்கு அப்பால் தான் அப்படிங்கிறது தான் அவருடைய காமன் அஜெண்டாவாகவும் இருக்கு. பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு வருமான வரி சலுகைகள் நடுத்தர வருவாய் பிரிவினர் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, அதன் காரணமாக பொருள்களின் விலை உயர்வு, எல்லாருக்கும் வங்கியில் கணக்கு வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தொடங்கப்பட்ட பாஜக ஆட்சியின் திட்டத்தால் குறைந்தபட்ச இருப்பு தொகை நிர்வகிக்க முடியாத சூழல்ல அபராதம் விதிக்கப்படுவதால் ஏழை மக்கள் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய நிலை, ரயில்களில் முதியோருக்கு வழங்கப்பட்ட கட்டண சலுகைகளை ரத்து செய்தது, வேலையின்மை அதிகரிப்பு, பணவீக்கம் அதிகரிப்பு, பாஜக ஆட்சியில் இல்லாத மாநிலங்களில் ஆளுநர்கள் மாநில அரசுகளிடையே மோதல் போக்கு, மாநிலங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்படக்கூடிய நிதி ஒதுக்கீடுகளில் பாரபட்சம், மிகப்பெரிய தொழிலதிபர்களுக்கு மட்டுமே ஆதரவான செயல்பாடுகள், எதிர்க்கட்சிகளை ஒடுக்குவதற்காக வருவாய்த்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ போன்றவற்றை பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து சொல்லி வராங்க. போதாக்குறைக்கு ஊழலையும் கருப்பு பணத்தையும் ஒழிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி கொண்டு வரப்பட்ட தேர்தல் பத்திர விவகாரத்தில் பாஜகவின் மீது மிகப்பெரிய ஊழல் கறை சமீபத்தில் பூசப்பட்டிருக்கு. இவையெல்லாம் பொதுவா பாஜகவுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் நாடளவில் சொல்லப்பட்டு வரக்கூடிய விஷயங்கள் தான். பாஜக 2014 தேர்தலில் நரேந்திர மோடியை முன்னிலைப்படுத்தி சந்தித்த போது ஒன் இந்தியா கிரேட் இந்தியா அப்படிங்கிற பிரச்சாரத்தை முன்னெடுத்தது. மோடி தன்னுடைய பிரச்சாரத்தின் போது நாட்டை மீட்க கடவுள் என்னை தேர்வு செய்திருக்கிறார், நான் பொய்யான வாக்குறுதிகளை அளிக்க இங்கே வரவில்லை, உங்கள் சேவகனாக எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள், 60 மாதங்களில் இந்தியாவை மாற்றி காண்பிக்கிறேன், 60 ஆண்டுகளில் காங்கிரஸ் செய்யாததை செய்வேன் அப்படின்னு மேடைதோறும் முழக்கமிட்டார் மோடி. காங்கிரஸ் ஆட்சியால விலைவாசி உயர்வு, பணவீக்கத்தால நாடு பின்னடைவை சந்தித்துள்ளதாக பாஜக பிரச்சாரம் மேற்கொண்டது. பணவீக்கம் கட்டுப்படுத்தப்படும், பதுக்கல் மற்றும் கருப்பு சந்தையை தடுக்க கடும் நடவடிக்கை எடுக்கப்படும், ஒற்றை தேசிய வேளாண் சந்தை உருவாக்கப்படும், ஜவுளி, காலணி, எலக்ட்ரானிக்ஸ் போன்ற துறைகளில் தீவிர உற்பத்தி ஊக்குவிக்கப்படும், ஊழல் ஒழிக்கப்படும், கருப்பு பணத்தை இந்தியாவுக்கு திரும்ப கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும், மத்திய மாநில அரசுகளிடையே இணக்கமான உறவுகளை வழிவகுக்கும் வகையிலான கட்டமைப்பு உருவாக்கப்படும். ஒவ்வொரு மாநிலத்தின் உண்மையான குறைகளும் விரிவான முறையில் தீர்க்கப்படும். மத்திய மாநில உறவுகளை சீரான நிலையில் வைத்திருப்போம். இணக்கமான மத்திய மாநில உறவுகளுக்கு பாடுபடுவோம். யூனியன் பிரதேசங்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்தி வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்துவோம். சுற்றுலாவை மேம்படுத்துவோம். பழங்குடியினர் நலன் மற்றும் அவர்களின் உரிமைகளில் முழு கவனம் செலுத்துவோம். உள்கட்டமைப்பு மற்றும் கடலோர பகுதி மேம்பாட்டுக்கு முன்னுரிமை அளிப்போம். மாநிலங்களின் விரைவான முன்னேற்றத்துக்கு அரசு ஒரு ஊக்குவிப்பாளராக செயல்படும் அப்படிங்கிற வாக்குறுதிகள்லாம் அளிக்கப்பட்டது. ஆனா அந்த தேர்தலில் ஹைலைட்டாக பேசப்பட்ட விஷயம், பாஜக ஆட்சிக்கு வந்தால் வெளிநாட்டில் பதுக்கப்பட்ட கருப்பு பணத்தை மீட்டு ஒவ்வொரு இந்திய குடும்பத்தின் வங்கி கணக்கிலும் 15 லட்சம் ரூபாய் வரவு வைக்கப்படும் அப்படிங்கிறது தான். 2014 ஏப்ரல் 10ஆம் தேதி மேற்கு வங்கம் சிலிகுரியில பேசின மோடி, மேற்கு வங்க மாநிலத்தில இருந்து கூர்காலாந்து பகுதியை பிரித்து தனி மாநிலம் அமைக்கணும் அப்படின்னு அந்த பகுதி மக்கள் போராடுறாங்க, அவர்களின் எண்ணம் தான் என் எண்ணம் அப்படின்னு பேசினார். குஜராத் காந்தி நகர்ல 2014 ஏப்ரல் 14ஆம் தேதி பேசின மோடி, அரசியலை குற்றவாளிகளின் பிடியிலிருந்து விடுவிப்பேன், bjp ஆட்சிக்கு வந்தால் குற்றம் புரிந்த எம்பி எம்எல்ஏக்கள் ஓராண்டுக்குள் சிறைக்கு அனுப்பப்படுவார்கள், குற்றம் புரிந்த மக்கள் பிரதிநிதிகள் மீதான நடவடிக்கைகளில் எந்த பாகுபாடும் காட்ட மாட்டேன், அவர்கள் பாஜகவினராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை பாயும் அப்படின்னு பேசினார். 2014 ஏப்ரல் 16ஆம் தேதி கிருஷ்ணகிரி கந்திக்குப்பத்தில் பேசின மோடி, பாஜக ஆட்சிக்கு வந்தால் 70 கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னார். 2014 ஏப்ரல் 17ஆம் தேதி ஈரோட்டில் பேசின narendra modi, ஜவுளிகளின் சொர்க்கமான ஈரோட்டில் ஜவுளி தொழிலுக்கான உள்கட்டமைப்பு வசதிகள் உருவாக்கப்படும், ஈரோட்டில் பொது சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க உறுதியான நடவடிக்கை எடுக்கப்படும் சொன்னார். 2014 ஏப்ரல் 17 ராமநாதபுரத்தில் பேசின மோடி, மிகப்பெரிய புண்ணிய ஸ்தலமான ராமேஸ்வரம் சுற்றுலா தலமாக மாற்றப்பட்டு உலகத்தினர் அனைவரும் வந்து செல்ல ஏற்பாடு செய்யப்படும் அப்படின்னு பேசினார். மீன்கள் அதிகம் இருக்கும் இடத்தை சேட்டலைட் மூலம் கண்டறிந்து அது தொடர்பான தகவல்கள் மீனவர்களின் செல்போன்களுக்கு அனுப்பப்படும். இதனால் குறிப்பிட்ட இடத்திற்கு சென்று மீன்களை அதிக அளவில் பிடிக்க முடியும். பாஜக ஆட்சிக்கு வந்தால் கங்கை காவிரி நதிநீர் இணைப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டு தமிழக விவசாயிகளின் பாசன நீர் பிரச்சனை தீர்வு காணப்படும் அப்படின்னார். 2014 ஏப்ரல் 18ஆம் தேதி மேற்கு வங்க பத்திரிகை ஒன்றுக்கு பேட்டி அளித்த narendra modi, தான் ஆட்சிக்கு வந்தால் மாற்றுக் கட்சிகள் ஆட்சி நடத்தும் மாநில அரசுகளை பழிவாங்க மாட்டேன் அப்படின்னார். 2014 மே 3ஆம் தேதி உலக பத்திரிகையாளர் சுதந்திர தினத்தையொட்டி வெளியிட்ட தனது ட்விட்டர் பதிவுல, காங்கிரஸ் ஆட்சியில பத்திரிகை சுதந்திரம் இல்லை, பத்திரிகை சுதந்திரம் என்பது ஜனநாயகத்தின் தூண், அது எழுத்திலும் செயலிலும் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னு கருத்து பதிவிட்டிருந்தார். தேர்தல் வாக்குறுதிகளில் 2022ஆம் ஆண்டுக்குள்ள ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பக்கா வீடு, நதிகள் இணைப்பு, ஒரே பதவி ஒரே ஓய்வூதியம், கங்கையை சுத்தம் செய்வது, பசுக்களை பாதுகாப்பது, அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுவது போன்ற விஷயங்களும் முக்கிய இடம் பெற்றிருந்தது. 2019 தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளில் 2022ஆம் ஆண்டுக்குள் விவசாயிகளின் வருமானம் இரட்டிப்பாக்கப்படும், 10,000 புதிய விவசாய உற்பத்தி மையங்கள் தொடங்கப்படும், நாட்டின் அனைத்து விவசாயிகளுக்கும் வருமான உதவித்தொகை கிடைப்பது உறுதி செய்யப்படும், அனைத்து குடும்பங்களுக்கும் கான்கிரீட் வீடுகள் கிடைக்கவும், அனைத்து ஏழை கிராமப்புற குடும்பங்களுக்கு எரிவாயு இணைப்பு கிடைக்கவும் உறுதி செய்யப்படும், அனைத்து வீடுகளிலும் கழிவறை இருப்பதும் அனைத்து வீடுகளுக்கும் சுத்தமான குடிநீர் கிடைப்பதும் உறுதி செய்யப்படும். 2022ஆம் ஆண்டுக்குள் கங்கையை முழுமையாக சுத்தம் செய்யும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். விமான நிலையங்களின் எண்ணிக்கை 150ஆக அதிகரிக்கப்படும். சரக்கு போக்குவரத்துக்கு தனி ரயில் பாதை திட்டம் 2022க்குள் நிறைவேற்றப்படும். இது போன்ற வாக்குறுதிகள்லாம் அன்றைய ஆளும் பாஜகவால் அளிக்கப்பட்டதுதான். இப்படி சொல்லப்பட்ட வாக்குறுதிகளில் எவற்றையெல்லாம் மோடி நிறைவேற்றியிருக்கிறார், எவற்றையெல்லாம் அவர் பேச்சோடு நிறுத்தியிருக்கிறார் அப்படிங்கிறத இதன் மூலம் நாட்டு மக்கள் தேர்தல் நேரத்தில் நிச்சயமாக சிந்தித்து பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. இப்ப மூன்றாவது முறையாக பிரதம வேட்பாளராக தேர்தலை சந்திக்க வந்திருக்கிற மோடி, கடந்த 10 ஆண்டுகளில் நாங்கள் செய்த வளர்ச்சி பணிகள் வெறும் ட்ரெய்லர் தான், அடுத்த ஆட்சிக்கு வரும்பொழுது வளர்ந்த நாடு இலக்கை நோக்கி சாதனைகள் புரியப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கார். எதிர்கட்சிகளோ இந்தியாவின் எதிர்காலத்தை மதச்சார்பற்ற தன்மையை தீர்மானிக்கும் தேர்தல் இது, மாநில உரிமைகளுக்கும் ஜனநாயகத்துக்கும் வாழ்வா சாவா என்று இந்த தேர்தல் தான் முடிவு செய்ய வேண்டும். இந்தியா மதச்சார்பற்ற நாடாக, ஜனநாயக நாடாக, குடியரசாக நீடிக்க வேண்டுமானால் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது. அப்படி மோடி அடுத்த முறை பிரதமரானால் இந்திய ஜனநாயகத்துக்கு பேராபத்து ஏற்படும். ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கட்சி என்ற நிலையை ஏற்படுத்தி ஜனநாயகத்தை மோடி குழி தோண்டி புதைத்து விடுவார் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. மக்கள் மோடி மீது தொடர்ந்து நம்பிக்கை வைத்திருக்கிறார்களா இல்லையா என்பதை வரும் ஜூன் முதல் வாரத்தில் வெளியாகக்கூடிய தேர்தல் முடிவுகள் நமக்கு உணர்த்திவிடும். அதுவரைக்கும் நாம் காத்திருப்போம். வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.